திருநெல்வேலி ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்றத்தினுடைய மெயின் கேட்டு முன்னாடி ஒரு நபர் வந்து ஒரு 4-5 நபரால வெட்டி கொல்லப்படுறாரு. சம்பவத்திலிருந்து மிக அருகில ஒரு 10 அடி கூட தொலைவில் இருக்க 30-35 போலீஸ் நிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வேடிக்கை பாக்குறாங்க. மிகப்பெரிய கொடுமை. மனிதநேயம் எந்த அளவு செத்து கிடக்குன்னு பாருங்க. ஒரு போலீஸாலேயே தடுக்க முடியல, பப்ளிக் எப்படி வருவான்? அதுல ஒருத்தன் ஓடி வரான். அந்த 4 பேத்துல ஒருத்தன் அந்த காமராஜ் நகருக்குள்ள ஓடி வரோம். வழக்கறிஞர்களாகிய நாங்க இருவர் வந்து பிடிச்சு கொடுக்குறோம். இல்லாட்டா அவனும் இன்னைக்கு எஸ்கேப். அவங்க வந்த கார் அன்னபூர்ணா முன்னாடி அங்கிருந்து கிளம்பி நேரா கிழக்க பார்க்க போகுது. காரை நாங்க எதிர்த்து மறிக்கிறேன். போலீஸ் வாங்க, வேர் is your weapon, வெப்பனை கொண்டுட்டு வாங்க, கன் எடுத்துட்டு வாங்கங்க. எல்லா போலீஸும் சடனா ஸ்டன் ஆகி நிக்காங்க, யாருமே வரல. பப்ளிக்ல ஒருத்தனை வெட்டிட்டு 4 பேரு அசால்ட்டா போறான். இந்த சமுதாயம் என்ன செஞ்சிரும், இந்த காவல்துறை என்ன செஞ்சிரும், இந்த சாமானிய மக்கள் என்ன செஞ்சிரும்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. நாளைக்கு ஒரு பப்ளிக் ஒரு குடும்பத்தோட அவன் எப்படி வெளியே போவான்? நல்லவனா கெட்டவா அதெல்லாம் அப்பார்ட்மெண்ட், அதெல்லாம் வேற. அப்ப இந்த காவல்துறை என்ன நீதிமன்றத்துக்கு அவன் வாரான். எதுக்கு வாரான்? சாட்சி சொல்லவோ தண்டனைக்கோ எதுக்கோ ஒரு இதுக்கு வாரான். நீதிமன்ற வாசல்லே அவனுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அவன் வீட்டு வாசல்ல உண்டா, சமுதாயத்துல ரோட்ல உண்டா, என்ன அந்த பாதுகாப்பு போலீஸ் கொடுக்கு? போலீஸ் நான் கூப்பிடுறேன், கத்து கத்துன்னு கத்துறேன், போலீஸ் வாங்க வாங்கங்க, கண் எடுத்துட்டு வாங்கங்க, நான் பிடிக்கிறேன் வாங்கங்க. ஒரு போலீஸும் வரலங்க. ஒரே ஒரு எஸ்ஏ தவிர வேற யாரும் வரல. 30 போலீஸ் 40 போலீஸ் இருக்காங்க. என்னங்க அந்த எஸ்ஏ உய்காட்டான் மட்டும்தான் வந்தாரு.
இமீடியட்டாக நாங்கள் எல்லா டீம் போட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம். அதே மாதிரி என்னென்ன எவிடன்ஸ் இருக்கும் அதே கேதர் பண்ண சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக நம்ம இது
போலீஸ் வரவே இல்லைன்னு சொல்றாங்க சார் வக்கீல்கள்.
கூடுதல் பாதுகாப்பு எதுவும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? அவங்க சரியான பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டுறாங்க.
ஆமாம். ஸோ என்ன பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, திரும்பி ஆடிட் எடுப்போம். ஆடிட் எடுத்து என்ன கரெக்டாக இருக்கும்னு பார்க்குறோம்.
சார், போலீஸ் ஸ்பாட்டுக்கு வரவே இல்லைங்க. எல்லாமே தூரத்துல தூரம் நிற்கிறாங்களா வக்கீல்? அதான் பெரிய கோரி புகாராகவே அதான் சொல்றாங்க. ஒரு வக்கீல் வந்து பிடிக்கிறாரு, ஆனால் போலீஸ் யாரும் பிடிக்கலங்கிறாங்க. எல்லாருமே பிஸ்டல் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஏடிஜிபி ஆர்டர் போட்டிருக்காரு.
இப்போதைக்கு ப்ரிலிமினரி இன்ஃபர்மேஷன் இருக்கிற வரைக்கும் போலீஸ் எஸ்ஐ தான் ஒரு அக்யூஸ் செக்யூர் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்திருக்காரு. ஸோ ஆமாம், ஸோ எதை பண்ணலை.
சார், இப்போ இது வந்து சோர்ஸ் போடுவாங்களா சார்? இப்போ ஆக்சுவலாக இது வந்து ஒரு மர்டர் கேஸ் அக்யூஸ்டு, அவன் எங்கே வரான் போறானுங்க.